இப்போ ஐயா GDNaidu அவர்களை பற்றி சொன்னாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்து நான் பல இடங்களில் பேசியிருக்கேன், தொலைக்காட்சியில் பேசுவேன், யூடியூப்பில் பேசுவேன், எப்பவும் பேசுவேன். ஏன்னா அப்படியான ஒரு மனிதர் வந்து நம்ம சரியாக அங்கீகரிக்கலையோ அப்படின்னு நமக்கு ஒரு கவலை இருக்குது. அவருடைய வரலாற்றில் ஒரு செய்தி படித்தேங்க. என்ன அப்படின்னா, அவர் எப்போ பார்த்தாலும் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ரயிலில் 3 நாளைக்கு புக் பண்ணிவிட்டு கூட உதவியாளர் இருப்பாரான், சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாரான். இவர் உட்காந்து ஏதாவது எழுத படிக்க ஆராய்ச்சி பண்ண அப்படின்னு வச்சுருப்பாரான். சென்னைக்கும் மதுரைக்கும், இது சென்னைக்கும் கோவைக்கும் ரயில் போயிட்டு வந்துகிட்டே இருக்குமா. அதே மாதிரி அமெரிக்காலாம் பல முறை அப்போ கப்பலில் போயிருக்காரு. ஒரு முறை அவர் கப்பலில் போயிருந்தப்ப திடீர்னு கப்பலில் தீ பிடிச்சிருச்சு. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தண்ணிக்குள்ளே குதிக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே குதிச்சா இன்னொரு சங்கடம் என்னென்னா, அந்த இடத்துல சுறா மீன் இருக்குது. சுறா மீனுக்கு ஒரு பெரிய இது என்ன தெரியுங்களா, ஒரு துளி ரத்த வாசம் தெரிஞ்சுன்னா 10 மைல்ல இருந்து வந்துடும். அங்கேருந்து 10 மைலுக்கு அப்பால் இருந்து அந்த ரத்த வாசத்துக்கு வந்துடும். இங்கே ஆள் விழுக விழுக அந்த மீன்கள் வந்து அடிக்குது. அது எப்படி அடிக்குன்னு தெரியுங்களா? ஜாஸ்ன்னு ஒரு படம் தொடர்ந்து வந்தது, ஸ்பீல்பர்க்கோட படம். இப்போ ஒருத்தர் தண்ணிக்குள்ளே குளிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இடுப்பு கீழே வெட்டிட்டு போயிருங்க. அப்படியே அதனுடைய கடிக்கிற போது அவனுடைய உடம்பு கீழே அப்படி பகுதியை வெட்டிட்டு போயிடும். இப்போ இவர் கீழே குதிச்சா சுறா மீன்கிட்ட மாட்டுவோம், மேலே இருந்தால் நெருப்பில் மாட்டுவோம். என்ன சரின்னு யோசிச்சாராம். சரி சாகிறதான் சாகிறது, தண்ணியில் சாவுன்ட்டு குதிச்சிட்டாராம். யார்? GDNaidu. ஆச்சரியம், இவரை சுற்றி சுற்றி வருதான் அந்த சுறா மீன்கள், இவரை கடிக்கலையாம், அடிக்கலையாம். அப்போ அவர் யோசிச்சாராம், நான் வாழ்நாளெல்லாம் புலால் உணவு உண்ணாத ஒரு வழக்கத்தை கடைக்கொண்டிருந்தேன். அதன் காரணமாக புலால் உண்ணாத என்னை அந்த உயிர்கள் துன்புறுத்தவில்லையோ என்று நினைத்தேன். வள்ளுவர் சொன்னது ஞாபகம் வந்தது. எப்படி பாருங்க, அந்த நேரத்தில் கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று திருவள்ளுவன் சொன்னதை, பிற உயிர்களுக்கு துன்பம் தராதவனை, புலால் உண்ணாதவனை பிற உயிர்கள் கைகூப்பி வணங்கும்.